கும்பகோணம் அருகே திருவிடை மருதூரில் தூய ஜெயங்கொண்ட அடைக்கல அன்னை ஆலயத்தில் எழுபத்தி ஆறாம் ஆண்டு தேர்பவனி விழா சிறப்பாக நடைபெற்றது கும்பகோணம் அருகே திருவிடை மருதூரில் மாதா கோவில் தெருவில் உள்ள தூய ஜெயங்கொண்ட அடைக்கல அன்னை ஆலயத்தில் ஆண்டுதோறும் தேர்பவனி வெகு விமர்சையாக கொண்டாடப்படுவது வழக்கம் அதன்படி எழுபத்தி ஆறாம் ஆண்டு தேர்பவனி முன்னிட்டு கடந்த இருபத்தி நான்காம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு பங்கு தந்தை சூசை மாணிக்கம் தலைமையில் கொடிமரத்தில் திருக்கொடி ஏற்றி கொடியேற்றத்துடன் நிகழ்ச்சி தொடங்கப்பட்டது இதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் அருள் தந்தையர்களால் ஜபமாலை நவநாள் ஜபம் கூட்டு திருப்பள்ளி உள்ளிட்ட நிகழ்வுகள் நடைபெற்றன முன்னதாக காலை திருப்பள்ளி மற்றும் மறையுறை அருள் ஜெபஸ்தியர் மற்றும் மாலை ஜெபமாலை நவநாள் திருப்பள்ளி மற்றும் மறையுரை பங்கு தந்தைகள் நடத்தினார்கள் இதனைத் தொடர்ந்து வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட மூன்று தேரில் புனித சம்மனசு அந்தோனியார் தூய ஜெயகொண்ட அடைக்கல அன்னை மூன்று ஆடம்பர தேரில் எழுந்தருளி தேர்பவனி வான வேடிக்கையுடன் சிறப்பாக நடைபெற்றது தேர் பவனியின் போது ஒவ்வொரு கிறிஸ்துவ குடும்பத்தினர் உப்பு மிளகு ஆகியவற்றை அலங்கரிக்கப்பட்ட தேரின் மீது தூவி மெழுகுவர்த்தி ஏற்றி தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினார்கள் இந்த நிகழ்வில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர் நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை நாட்டாமைகள் பஞ்சாயத்துதாரர்கள் இளைஞர்கள் மற்றும் நிர்வாகிகள் பொறுப்பாளர்கள் தெருவாசிகள் சிறப்பாக செய்திருந்தனர்